இருக்கும்போது அவனுக்கு ஒரு இது இருந்துச்சு. இண்டிவிஜுவலாக அவனால எதுவும் பண்ண முடியல.
லைவ் அப்டேட்டு லைவ்ல ரணவம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து சொல்கிறாரு டாப் 5ல கூட வந்து முத்து வரமாட்டார், முத்து வந்து டாப் 5ல வர்றதுக்கு துளியும் தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனை வந்து ரொம்ப அசிங்கமாக எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, முத்துக்குமரன்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவன் வந்து இந்த பெண்கள் ஆண்கள் அப்படின்னு டீமாக இருக்க வரையும் தெரிஞ்சான், இப்போ அவன் தெரியவே இல்லை, அவன்லாம் வந்து டாப் 5ல வரவே மாட்டான், அவன் வந்து டாப் 5ல வர்றதுக்கு தகுதியே இல்லை, அவன் சும்மா உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நான் பொய் சொன்னால் நீங்களே
இருக்கும்போது அவனுக்கு ஒரு இது இருந்துச்சு. இண்டிவிஜுவலாக அவனால எதுவும் பண்ண முடியல.
குரூப்பாக இருக்கும்போது முத்துக்குமரன் வந்து ஏதோ பண்ணாராமா, இப்போ தனியாக இருக்கனால அவரால் எதுவுமே பண்ண முடியல, அதனால் அவர் வந்து டாப் 5ல வரமாட்டார். சரி டாப் 5 யாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் டாப் 5ல வந்து ஃபஸ்ட்டு Soundharya வருவாங்களாமா பெண்களில், அதே மாதிரி வந்து இந்த தர்சிகா வருவாங்களாமா. இதில் முதல் இடத்துல ஆண்களில் நம்ம ரணவ் வருவாராமா, ரெண்டாவது இடத்துல விஷால், மூணாவது இடத்துல அருண் வருவாங்க. இந்த 5 பேர் தான் டாப் 5க்குள்ளே வந்து போவாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போது முத்துக்குமரன் அப்படிங்கும்போது முத்துக்குமரன் என்ன, அவன் வந்து கேமே விளாட்ல, ஒன்றுமே பண்ணல, அவன் ஒன்றுமே தெரியலை, அவன் அந்த வீட்டில் இருக்கிறதே தெரியலை, அவன் சுத்த வேஸ்ட்டு, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சுத்த வேஸ்ட் அப்படிங்கிறான். ஆனால் இந்த ராணாவுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணீங்க, ராணாவை வந்து பார்த்தீங்களா அப்படியே அறுத்து தள்ளிட்டு ஆச்சா ஊச்சான்னு பேசுனீங்க. இவனே ஒன்றும் பண்ணாமல் அந்த வீட்டில் எதுக்குடா இருக்கான் அப்படிங்கிறதே தெரில. Soundharya சொல்லும்போது நீங்கள் Soundharya திட்டுனீங்க, இவனுக்கு வந்து மூளை இல்லை, புத்தி இல்லை, இவன் வந்து சுயமாக சிந்திக்க தெரியாத முட்டாள் பீஸு, முரட்டு பீஸு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, சவுண்டை திட்டுனீங்க. இன்றைக்கி என்னாச்சு பார்த்துங்க, இதுதான் ஆதாரம். நம்ம ஆதாரம் இல்லாமல் சொல்லலைங்க, வாய்ஸ் கேட்டிங்கல்ல, பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.